தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, மிதல்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுமரி சூசை, நாங்கள் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். காலை கண் விழிக்கச் செய்து புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை தந்து உமது திருமுன் அமர்ந்து உமது பிரசன்னத்தில் ஒன்று கூடி ஜெபிக்கும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இனிமையான காலை வேளையில எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து எங்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகம், ஆன்ம நலம் அனைத்தையும் தந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீர் தகர்த்தெறிந்து பிள்ளைகள், உடன் பிறந்தோர் அனைவரும் ஒற்றுமையாக சமாதானமாக சந்தோஷமாக வாழவும் நீர்தாமே எங்களோடு கூட ஆசீர்வதித்து நாங்கள் செய்கின்ற தொழில்கள், பணிகள், பயணங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்திடவும் உமது தூய ஆவியானவருடைய வரங்களால் எங்கள் நிரப்பி எவற்றை எப்போது எங்கு யாரிடம் எப்படி சொல்ல வேண்டும் செய்ய வேண்டும் என்பதனை எங்களுக்கு அறிவுறுத்தி எங்களை வழிநடத்திடவும் எங்களுடைய பூமி தாய்க்கு தேவையான அருள்மழையை தந்து இந்த அதிகப்படியான வெயிலின் தாக்கத்திலிருந்து எங்களை விடுவித்து உமது அருள்மழையை தந்து எங்களுடைய ஆன்ம தாகத்தையும் உடல் மற்றும் உடல் உயிர் அனைத்து தாகத்தையும் குறிப்பாக விவசாயிகளுடைய தாகத்தையும் தீர்த்து அனைவரையும் உமது அரவணைப்பால் நீரின் வரத்தால் அதிகரித்து ஆசீர்வதித்து காத்தருள வேண்டும் என்றும் ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர் ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர் அனைவரையும் ஆசீர்வதித்து காக்க வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம்.
வானத்திலிருந்து வையகம் எழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனத்தினுள்ளேற்று மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே வாழ்வுக்கு வாழ்வே உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. கீழ்த்திசை வானில் வாழ்த்திசை பாடும் kaalai கதிரே வருக. ஆழ்கடல் மீனின் அலையுடன் நாடும் ஆனந்த நிலவே வருக. வானத்திலிருந்து வையகம் எழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினுள்ளேற்கும் மாசற்ற அன்பே வருக. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது kaalai, மிளிர்ந்தின பொருட்கள் பல நிறம் பெற்று ஒளி பெற்றது உலகம் முழுவதும் விளம்பிட விழைந்தது உம் திருப்புகழை. வல்ல தந்தையின் ஞானம் நீரே, எல்லாம் தோன்ற வழியான வார்த்தையே. ஒளியும் எழிலும் ஒழுங்கும் பெற்றம் உளத்தை உம் பால் உயர்த்திடுவேரே. ஒளியின் மக்களாம் எமக்கருள் வேறே. தெளிவுடன் நடப்போம் மிக ஆர்வமுடன், சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டிடும் வகையில் வாழ்ந்திடுவோமே. நாவினால் என்றும் நலமே நவில்வோம், ஆவியில் உண்மையில் இனிமையை உணர்வோம். மூவொரு இறைவா மூவுலகெங்கும் ஓயாது ஓங்குகவும் புகழ் என்றும். ஆ ஆ ஆமென். அருள்வாக்கு. தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம், சான்று பகர்கிறோம். இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கையிடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இறைவா, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆள்கின்றீர், உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர். கடவுளின் மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. நானிலம் தன் பலனை ஈந்தது. கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடையெல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக. கடவுளே, மக்களினங்கள் உம்மை புகழ்வனவாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. மன்றாட்டுக்கள். இறைவா, உம் இரத்தத்தை எங்களுக்காக சிந்தி எங்களை மீட்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் வாழ உம் அருளை தந்தருள இறைவா உம்மை வேண்டுகின்றோம். இயேசுவே, நீரே எங்கள் அரசர், நீரே எங்கள் மீட்பர் என்பதை உணர்ந்து எங்களுடைய ஆற்றலையும் அன்பையும் உமக்காக பிறரோடு பகிர்ந்து வாழும் வரத்தை எங்களுக்கு தந்தருள உம்மிடம் வேண்டுகிறோம். இயேசுவே, நீரே எம் நம்பிக்கை, எம் துணிவு. இன்றைய நாள் முழுவதும் எங்களுக்கு நீரே ஆதரவாக இருக்க அருள் தாரும். கிறிஸ்துவே, நீரே எங்கள் புகலிடம், எங்கள் வலிமை. எங்கள் வலுவின்மையை எதிர்த்து நாங்கள் போராட எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவே, நீரே எங்கள் மகிழ்ச்சி, எங்கள் ஆறுதல். ஏழை எளியவரோடும் தனிமையில் தவிப்போரோடும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம் பிரசன்னத்தை வெளிப்படுத்தும் மக்களாக தங்கி வாழ வரம் தாரும். ஜெபிப்போமாக. எல்லாமல்ல கடவுளே, அனைத்து நலன்களும் அழகும் கொண்ட இவ்வுலகம் உமக்கே சொந்தம். இந்நாளை உமது திருப்பெயரின் மகிழ்வுடன் தொடங்கவும் எங்கள் இறையன்பு பிறரன்பு பணிகளால் நிறைவு செய்யவும் அருள் புரியும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திரு உடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே என கபிரியேல் தூதர் வழியாக வாழ்த்து சொல்லப்பட்ட அன்னை மரியே, எங்கள் வாழ்க்கையிலும் நீரே அன்னை மரியாக இருந்து எங்கள் கரம் கோர்த்து சோதனைகள் வேதனைகள் வருகின்ற நேரங்களில் எங்களை காத்தருள வேண்டுமாய் வேண்டுகிறோம். அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள். இந்நாள் நன்னாளாய் அமையட்டும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.